இரு, அமைதி. அவ்வளோ வரப்போகுது, அமைதியா இரு, வரப்போகுது.
வணக்கம் Anthonyin Alapparaigal. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேமிலியோட எங்கே இருங்க, நம்ம ஃபேமிலி மொத்தமாக காமிச்சுக்கிறேன். நம்ம மண்டையா இன்னைக்கு இது வந்து எங்கள் அத்தாச்சி மக. இது வந்து யாருன்னு உங்களுக்கே தெரியும், சொல்ல தேவையில்லை அவங்களுக்குலாம். இது பார்த்தீங்கன்னா அது எங்கள் அத்தாச்சி இன்னொரு மக. அவங்க மகன் இங்கே சட்டை விட்டுக்கிட்டு இருக்கிறது இங்கே இரு. அவங்கள்ட்ட பார்த்தா எங்கள் சியான்சி பாப்பா. அப்புறம் பார்த்தீங்கன்னா முன்னாடி உங்களுக்குலாம் காமிச்சுக்கிறேன்.
டிரைவர் அந்தோணி
ஃபஸ்ட்டு யார் யார் போகிறோன்னு நம்ம பார்த்துக்கலாம். நாலுமா இது வந்து இவங்களுக்கும் தேவை கிடையாது.
யாரு இவி திரும்ப சியான் சிங் சேன்றீங்க
யாருன்னு சியான்சி சியான்றா பொண்ணில் தான் அழகா கிளப்பிருக்குது இல்லையா. இது பார்த்தீங்கன்னா யுவி. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா எங்கள் மாமா கருவாங்க.
சட்டிக்கும் அவங்களுக்கும் வித்தியாசம் தெரியாது.
எங்கள் ஜஸ்கிலி இப்போ சொல்லு, இப்போ சொல்லு,
படத்துக்கு
கண்ணீர் சட்டிக்கும் அவங்களுக்கு மூஞ்சிக்கு வித்தியாசம் தெரியாது.
எந்த வித்தியாசம் இல்லைன்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி நம்ம ஃபேமிலி எங்கே போய்க்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் ராமநாதபுரம் ராம்நாட்டுக்கு நம்ம வந்திருக்கோம். அது எதுக்குன்னா ஆமாம்
வருது.
ராம் நாடுன்னு சொல்றதா புறம் சொல்றதா?
ராமநாதபுரம் ராம்நாடு, நம்ம அப்படிதான் சொல்லுவோம்,
நாடு நம்ம.
ராம்நாட்
ராம்நாடு. அதுக்கு வந்திருக்கோம். அது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் தளபதி படம் கோட் படம் ரிலீஸ் ஆகி
போன வருஷம் ராம்நாடு கூட்டிட்டு வந்தாங்க. இந்த வருஷம் தான் கூட்டிட்டு போறாங்க. என்ன பண்றது?
போன வருஷம்
போன வருஷம் எதுக்கே ராம்நாடு வந்தா?
லியோ
லியோக்கு
லியோ படத்துக்கு வந்தது. அதுக்கப்புறம் இந்த பக்கமே நம்மளை எட்டி பார்க்க விடல. இப்போ பார்த்தீங்கன்னா தங்கலான்
ஏய் பொய் சொல்லாத. அதுக்கு இடையில நீ ராமேஸ்வரம் வந்துகிட்டு உங்க அம்மா வீட்டுக்கு 20 தடவை போயிருக்க.
லியோவுக்கு போன தூத்துக்குடி.
அப்புறம் ராம்நாடு வராமே போயிருப்ப.
மக்களே ஒன்னே ஒன்று தெரிஞ்சுக்கிறீங்க, ஏதோ எங்கள் வீட்டுக்கு போனால் ஏதோ எங்கள் வீட்டுக்கு போனால் ஏதோ கண்டென்ட் கிடைக்குமேன்றதுக்காக அதை காரணமாக வச்சு எங்கள் வீட்டை பயன்படுத்தி நான் போய்கிட்டு இருக்கேன்.
யாரு என்னைய சொன்னீங்கன்னா மூக்குல தக்காளி சட்னி வந்துடும்.
அது கூட தெரியாமல் இல்லைன்னா என்னை விடவே மாட்டாங்க வீட்டில்.
எனக்கு
செஸ்கிரியோட நானும் வீட்டில் தான் உட்கார நிலைமை இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தங்கலான் படத்தை கூட்டு போகிறேன், தூக்கிட்டு போகிறோம், கூட்டு போகிறோம், கூட்டு போகிறேன்னா அழுது அழுது சொன்னாப்புல நம்ம வந்து சேது விற்கிற மாதிரி ஆயிரும்னு நான் நினச்சேன். பார்த்தா அந்த கோட்டு படம் ரிலீஸ் ஆகி இப்போ கிட்டத்தட்ட 10 நாள் ஆயிட்டுல ஆயிட்டு. இப்போதான் நம்ம திருப்பி நம்மளை கூட்டு வந்திருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்துக்கு மேலே எங்கள் மாமா விஜய் ரசிகர்னால ஏதோ விஜய் படத்துக்கு பிள்ளைய அடம் பிடிக்கிறனால கூட்டிட்டு வந்துடுறாங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா இதில் வருத்தத்துக்குரிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா விஜய்க்கு வந்து ஒரு படம் தான் இருக்குது. அதுக்கப்புறம் எங்கள் வாழ்க்கையில் தேட்டரையே பார்க்க முடியாதுன்னு நினைக்கும் போது தான் எனக்கு கவலையாக இருக்குது.
வெளியே போக முடியாது சொல்லு. தேட்டர்
ஆ ஓ வெளியே வர்றது தேட்டருக்கு அவங்க வாயிலே வந்துட்டு பார்த்துக்கிறீங்க மக்களே.
வெளியே வர்றதே இந்த தேட்டர் ஒன்று தான்.
இனிமேல் எங்கே தேட்டரை பார்க்க அந்த மாதிரி எனக்கு ஃபீலிங்காக இருக்குது. அதனால இப்போ நான் உங்க எல்லாருக்கும் என்ன சொல்கிறேன்னா இந்த வீடியோ அப்படியே ஷேர் பண்ணி விடுங்க. விக்ரம் வந்தவங்க வந்து நிறைய படம் எனக்கு கிங்ஸ்டாமா சண்டை வட்டா விக்ரம் படத்துக்கு கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு. என்ன என்ன
இப்போ சொல்லு.
ஐஸ் வச்சுட்டாடா.
ஏய் சொல்லு.
கடற்கரையில பிறந்த எல்லா பொம்பளை பிள்ளைகளுக்குமே தெரியும், நம்மளுக்கு வந்து வீடு வீடு விட்டா கோயில் அந்த மாதிரி தான் இருப்பாங்க.
பெரும்பாலும் எல்லாரும். ஏன்னா வெளியே எங்கேயும் கூட்டிகிட்டு போக மாட்டாங்க பிள்ளைகளை, வீட்டில் தான் இருப்போம், அந்த மாதிரி இருக்கும். இப்போ வர்ற ஜென்ரேஷனில் வேணால் நிறைய பேர் வெளியே போக ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் எங்களெல்லாம் இந்த காமநாயக்கன்பட்டி திருவிழாக்கு மட்டும் தான் கூட்டிட்டு போவாங்க. அப்போ தான் எங்கேயாவது போனால் உண்டு.
எப்ப படத்துக்கு அதிகமான டூர்னா என்னதுன்னா மூக்கூர் விட்டு சாயல்குடி, சாயல்குடி மூக்கூர்.
ஆனால் ரொம்ப நாள் கழிச்சு இப்போ பார்த்தீங்கன்னா வெளியே போகிறதுக்கு ஆசைப்பட்டு சந்தைக்கு போன காலங்கள்லாம் அதிகம். அந்த மாதிரி எனக்கும் ஜெஸ்லினுக்கும்.
இந்த வரப்போகுது
இன்றைக்கி நம்ம வந்து சூப்பராக ராம்நாடு கோட்டு படத்துக்கு வந்தாச்சு. இங்கே நம்ம பிள்ளைகள் தியேட்டருக்குள்ள பண்ணுற அந்த குறும்புத்தனங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா நானும் ஜெஸ்லினும் பாப்கார்னுக்கு நானும் அழுகுவேன்.
பாப்கார்னுக்கு சியான்ற அழுகிறது.
அதையும் பாருங்க.
இதுல ஒரு 3-4 சிமெண்ட் பாப்கார்னுக்காண்டே வருது.
ஜெஸ்லினும் பார்த்தீங்கன்னா கட்லட்டுக்காண்டி அழுகுவா. இல்லை எல்லாத்தையும் மறக்காமல் கேப்சர் பண்ணி உங்களுக்கு நான் போட்டு விட்றேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ராம்நாடுக்குள்ளே வந்துட்டோம். உங்களுக்கு நான் காட்டுறேன்.
என்ன தேட்டர்லயே படம் பார்க்க போறோம்?
என்ன தட்டுமாம்மா?
ராம்நாட்ல.
ஜெகன் ஜெகன்ல
செகண்ட் நீங்க பார்த்து
இப்போ பார்த்தீங்கன்னா என்ன கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி வரப்போகுதுல. இவி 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 பிறந்த இடம் வரப்போகுது.
இவி இவி அங்கிட்டு கொஞ்சம் தள்ளனா சியான்சி பிறந்த இடம் வரும்.
ஆமா, நான் மறக்கவே மாட்டேன். ராம்நாடு வரும்போது பார்த்துக்கிட்டே வருவேன்.
இல்ல,
இந்த இருக்கு பாருங்க.
இவிக்கு வந்து நம்ம இங்க வந்து
எதுத்த இதுவா?
அந்த
கொஞ்சம் ஆப்போசிட்.
இதுவா? ஆமா, இந்த இருக்குல, இந்த இருக்கு.
இந்த ஹாஸ்பிட்டல்ல ஒரு சந்தோஷமும் ஒரு துக்கமும் இருக்கு.
என்னது?
அம்மாச்சி
எங்க அப்பா இறந்த இடம் இங்கே தான். இந்த ஹாஸ்பிட்டல் தான் பிறந்த இவங்க இவி பிறந்த இடம்.
அப்படியா?
அப்பாவே பிறந்த ஒரே இடத்துல இவி பிறந்திருக்கா.
மக்களை எனக்கு இப்பதான் தெரியுது. இந்த இடத்துல தான் எங்க மாமாவோட அப்பாவும் இருந்தாங்களாம். இந்த இடத்துல என் மகன் பிறந்திருக்கான். இந்த கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி நான் எப்பயும் மறக்க மாட்டேன். வர நேரம்லாம் பார்ப்பேன்.
எங்க அப்பாவே பிறந்திருக்காரு இந்த இடத்துல.
இந்தா இங்கதான் இவி பிறந்தான், சியான்சி பிறந்த ஆஸ்பத்திரி அந்த இருக்கு.
அந்த கொஞ்சம் தள்ளி போகணும்.
நாளு அந்த பக்கம்
இந்த இருக்கு இந்த ஆஸ்பத்திரி.
இந்தா வந்துருச்சே.
இந்த ஹாஸ்பிட்டல் தான்
சியான்சி பிறந்தது.
ரெட்டையும் தூக்கி போடுங்க அந்தந்த ஆஸ்பத்திரிக்குள்ள.
ஆமா ஆமா, கொஞ்சம் அங்க பாத்துட்டு வந்து. ஆமா, என்னம்மா
சைனா தூத்துக்குடி.
ஏம்மா
அதுக்குள்ள பாருங்க,
தேட்டருக்கு வந்தாச்சு.
நல்ல பார்க்கிங்.
தர்க்கல ஜெகன் தேட்டருக்கு உள்ள வந்தாச்சு.
ஒருடா நீ பார்த்துட்டு.
யார் யாரெல்லாம் படம் பார்க்க வெறித்தனமா இருக்கியா?
நான் இருக்கேன். இப்போதைக்கு எனக்கு வயிறு குத்துது, நான் சாப்பிட போறேன்.
வெறித்தனம். எங்க போனாலும் சோறு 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 சோறு.
மறுபடியும் அதான் வாழ்க்கை.
வெயில், பயங்கர வெயில். இங்க பாருங்க, காலில் செருப்பு போடாம பரதம் ஆடிக்கிட்டு இருக்கா அவருக்கு. தாம் தாம் தக்கத்தீவு.
அந்த பிள்ளை பார்த்திருக்கியா? வருவாங்க ஏதாவது.
இங்க பாருங்கப்பா, கார் பார்க் பண்ண போறது ஒரு ஆளு, குடும்பமே போயிருக்கு.
இது ஒரு ஆம்லேட் போட்டுருக்கான், ஆம்லேட் போட்டிருக்கான் பழசு.
இங்க எதுக்குன்னு தெரியல. என்னது கமனு, தரையில ஆம்லெட் போட போறியா?
ஆம்லேட் போட்டிருக்கான்.
எங்க அத்தாச்சி மகன் இது ரொம்ப அறிவா இருக்குல்ல, ஒரு முட்டையை வாங்கிட்டு வந்து போட்டு போறீங்க.
ஏ காருக்கு கண்ணுலாம் இருக்கு. ஆமா
அடுத்த காரை பார்த்து கண் வைக்க கூடாது.
கார் இருந்தா இருக்கு, காருக்கு இதான் கண்ணு.
விலைய பத்தி யோசிக்கிறியா? எல்லா மலபார் டிசைன்ஸுமே ஃபேர் பிரைஸ் அஷூரன்ஸோட பைபேக் கேரண்டி அவங்க ஜெம் ஸ்டோன்ஸ்க்கு கொடுக்குறாங்க.
கட்டை இருக்குதா? இருக்குதா?
இப்போ உன் மனசுல என்ன இருக்குன்னு நான் சொல்லவா?
படம் பயங்கரமா பார்த்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்து இன்டர்வல்.
இன்னொரு ஜுவல்லரி வாங்கி தரணும்னு தானே?
நவல்றா டேய் தொப்பா.
கேட்டு
இவி
தியா
இங்க பாருங்க மக்களே, தாயை விட்டுட்டு அந்த பிள்ளை எங்களை கிடக்குன்னு.
சேன்றா சேன்றா
வரும்போது அழகா வந்துச்சு, இப்போ பரட்டே ஆயிருச்சு.
கொடுங்க மாமா.
இந்தாங்க சியான்றது. எப்போ தேட்டர்ல வேலைக்கு செஞ்ச?
இந்தாமா தங்கப்பிள்ளை.
இந்தா சியான்சிக்கு. இந்தா. ஆமா இந்தாங்க.
எவ்வளவு பாப்கார்ன்? இந்தாங்க.
எவ்வளோன்னு கேட்டீங்க, வேலைக்கு சேர போறேன் நீ.
இல்ல
எனக்கு
அதான் போட்டோ எடுப்போம். இல்ல மாமா கூலிங் பண்ணி.
ஃபைனலாக ஜஸ்டினால நம்மளுக்கு கட்லெட்டும் கிடச்சிருக்கு.
தேட்டருக்கு எதுக்குமா வந்தியா? இதுக்கு தானே பாப்கார்னு கட்லெட்டுன்னா இவ்வளோ நேரம் சைனப்பில் தூங்கிட்டாங்க படமா.
தேட்டருக்கு வரமெல்லாம் கட்லெட் கேட்பேன், கிடைக்காது. இன்னைக்கு என்ன ஒரு ரெண்டு கிடச்சிருக்கு.
அப்பா கொடுத்து சிந்து ஒன்று
மாமாங்க
போய் கடைக்கு. ஐயோ
மாமா அதைத்தான் மெயினாக வீடியோ எடுக்கணும். சாப்பிடணும்னு சோத்தை கொண்டுட்டு போய் சாப்பிடாம திருப்பி கொண்டு வந்து வீட்டில் சாப்பிடுவோம், அதைத்தான் வீடியோ எடுக்கணும்.
இறங்கி சியான் சூர்யா.
இந்த வேற டைட்டில
ஃபைனலாக படம் முடிஞ்சு வீட்டுக்கு வந்து சேர்ந்தாச்சு. இந்த அண்டாவையன் வந்து சாயல் உள்ள சண்டை ஓட்டு என்னை அடிச்சு மீட்டு வந்துட்டான். சியான்சி சியான்ரா
என்ன மேடம் சார், படம் எப்படி இருந்துச்சு?
என்ன சூப்பராக படத்தை பார்த்துட்டு நம்ம ஊர் வந்து சேர்ந்தாச்சு. எனக்கே தெரியாமல் ஒரு பெரிய ட்விஸ்ட் இருந்துச்சு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு தளபதி விஜயவும் ரொம்ப பிடிக்கும். பட் அதில் ஒரு சீன் வந்து எஸ்கே, அது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நான் வந்து எஸ்கே ஃபேன், அது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கேன். ஏன்னா மாமா அடிக்கடி கேட்பாங்க, நான் சொல்லியிருக்கேன். எனக்கு எஸ்கே அதில் இருக்கிறது எனக்கு தெரியாது. 10 நாள் படம் வந்து இருந்தாலும் பயங்கரமாக சூப்பராக ஃபேமிலியோடு நாங்கள் என்ஜாய் பண்ணோம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு படம். பார்த்தவங்க படம் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. பார்க்காதவங்க போய் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Anthonyin Alapparai channel subscribe பண்ணிடுங்க. இப்போ எதுக்கு வேகமாக எல்லோரும் உள்ளே ஓடிட்டாங்கன்னா, மத்தியானம் நானும் ஜஸ்ட்கே சாப்பிடல, அதை பாக்ஸில் எடுத்து வச்சு கொண்டு போகணும். அது சாப்பிடவே இல்லை. கடைசி வரை வீட்டுக்கே கொண்டு வந்து அடுத்து அதை சாப்பிட போறேன் நானும்.